குரு பரம்பரைக்கு வணக்கம் நேயர்களே. நமது Sakthi Peedam வாயிலாக தனுசு ராசி மற்றும் லக்ன நேயர்களுக்கான மாத பொது பலன்கள் நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி. இந்த பதிவில் நாம் ஜூன் மாதம் 2024ஆம் ஆண்டிற்கான பொது பலன்களை உங்களுடைய ராசி லக்னத்திற்கு நம்ம விரிவாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி உங்கள் கிரகநிலைகள் எப்படி இருக்கின்றதை பார்த்துருவோம். இந்த மாதம் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடமான கும்பத்தில் சனி பயிற்சியாகிறாரு. நான்காம் வீட்டில் ராகு மற்றும் செவ்வாய், ஆறாம் வீட்டில் சூரியன், சுக்கிரன், புதன் மற்றும் குரு, 4 கிரக கூட்டு சேர்க்கை. அதே போல் 10ஆம் வீட்டில் கேதுவினுடைய அமைப்பு. இதுதான் இந்த மாதத்துக்கான உங்களுக்கான கிரகநிலை நேயர்களே. இப்போது உங்களுக்கான பலன்களை நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இதுவரை நீங்கள் நம்ம காணொலிகள் எல்லாத்தையும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கிறீங்கன்னா தவறாமல் சப்ஸ்கிரைப் பட்டன் கிளிக் பண்ணிட்டு பதிவுக்குள்ளே போங்க. நேயர்களே, தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த மாதம் உங்களுடைய ராசிநாதன் குரு ஆறாம் வீட்டில் இருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் ஆறுக்குரியவன் ஆறாம் வீட்டிலே இருந்து விபரீத ராஜயோகம் ஏற்படுது. இருந்தாலும் சண்டை சச்சரவுகள், கடன், நோய் தொல்லைகள், இந்த மாதிரி பிரச்சனைகளில் கொஞ்சம் போராடி தான் வெற்றி அடைய வேண்டி வரும். உதாரணத்துக்கு இப்போ நீங்கள் கடன் வாங்கியிருக்கீங்க அப்படின்னா அந்த கடனை தீர்க்கறதுக்கு கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் நீங்கள் தீர்க்கிற மாதிரி வரும். அதே மாதிரி நோய் தொல்லையால் நீங்கள் இது பண்ணிட்டுருக்கீங்கன்னா அது அந்த நோயால் நல்லா பாதிக்கப்பட்டு தான் நீங்கள் அதுக்கப்புறம் அது ஜெயிக்க முடியும். காரணம், ஆறாம் இடத்தில் லக்னாதிபதி போய் மறையும் போது அந்த போராட்டம்ன்றது கொஞ்சம் அதிகரித்து தான் வெற்றி அடையும். உடனடியாக ஈஸியாக ஜெயிச்சிட முடியாது. எதில்? கடன், நோய், எதிரிகளில். புரிஞ்சுதா? அப்போது தனுசு ராசி லக்னக்காரர் இங்கே கடன் வாங்கியிருக்கிறீங்கன்னா அந்த கடன்லேருந்து வெளில வரணும்னு முயற்சி எடுத்தீங்கன்னா கஷ்டப்பட்டு தான் வெளியில் வர முடியும் இந்த மாதம். அதே மாதிரி நோய் தொல்லையில் இருந்தீங்கனாலும் அந்த நோய்க்காக நிறைய ட்ரை பண்ணி அதுக்கப்புறம் கடைசியாக தான் அதுலேருந்து வெளில வருவீங்க. அதே மாதிரி தான் கோர்ட்டு கேஸ், வம்பு வழக்கு, யாராவது வீட்டில் சண்டை, குடும்பத்தில் பிரச்சனை, இந்த மாதிரி அந்த பிரச்சனைகள்லேருந்து வெளில வரணும், ஸ்மூத்தாக தீர்த்து விடணும், அந்த மாதிரி முடிவு எடுத்திங்கன்னா நீங்கள் நினச்ச மாதிரி டக்குன்னுலாம் அதை வெளில வர முடியாது. அதுக்காக நிறைய மெனக்கெட்டு தான் வர வேண்டி வரும். இதுதான் ஆறில் குரு இருப்பதும் ஆறாம் இடத்துக்குரிய சுக்கிரன் ஆறாம் வீட்டிலே இருக்கிறதும் தான் இந்த அமைப்பு. அதே போல் உங்களுடைய ஆறாம் வீட்டில் 4 கிரக கூட்டு சேர்க்கை ஏற்படுதுங்க. இது ஓரளவுக்கு ஓகே தான். ஏன்னா ஆறாம் வீட்டில் ஆறாம் வீடு ஓரளவுக்கு கெடுறது வந்து நல்லது தான். ஏன்னா ஆறாம் வீடுன்றது துஸ்தானம், சரிங்களா? ஸோ வேலை விஷயத்தில் வந்து பெரிய பாதிப்புகள் கிடையாதுங்க. அதுவும் குறிப்பாக மந்த்லி சேலரி, மாத சம்பளம் வாங்கக்கூடிய நபர்களுக்கு மாத சம்பளம் அந்த மாதிரி அந்த வேலைகள் அதிலலாம் வந்து ஒன்றும் பிரச்சனை கிடையாது, நல்லாயிருக்கு, ஒன்றும் கவலை கிடையாதுங்க. அதே போல் சொந்தமாக தொழில் பண்ணக்கூடிய நபர்களாக நீங்கள் இருந்தீங்கன்னா தொழிலுக்காக கடன் வாங்க வேண்டிய சூழலுக்கு இந்த மாதம் தள்ளப்படலாம். அல்லது தொழிலில் ஏற்படக்கூடிய ஏதாவது போட்டிக்காகவோ அல்லது உங்கள் தொழிலில் யாராவது வேண்டாமல், அதாவது உங்கள் மேலே ஒரு இவங்க நல்லா இருக்கக்கூடாதுன்னு நினச்சி பொறாமப்படக்கூடிய நபர்களால் சில பல கஷ்டங்களை நீங்கள் அனுபவிக்க வேண்டி வரலாம், சரிங்களா? இது வந்து சொந்தமாக தொழில் பண்ணக்கூடிய நபர்களுக்கு. மற்றபடி புத்திர காரகனாகவும் வரக்கூடிய குரு பகவான் 6ஆம் வீட்டில் இருக்கார். புத்திரஸ்தானாதிபதி உங்களுக்கு 5ல் நல்ல வலுவாக இருக்காருங்க. அதனால் குழந்தை பாக்கியம் நல்லா சுத்தமாக இருக்குது. ஸோ இந்த டைமில் நீங்கள் முயற்சி எடுத்தீங்கன்னா நிச்சயமாக குழந்தை கிடைக்கும். அதே மாதிரி குழந்தைகளால் முன்னேற்றமும், குழந்தைகள் விஷயத்தில் நல்ல ஒரு மன நிறைவும் கண்டிப்பாக உங்களுக்கு உண்டு. பிள்ளைகளை பிரிந்து வாடியது அந்த மாதிரி காலங்கள்லாம் இப்போதைக்கு இல்லை, பயப்பட வேண்டாம். சுக ஸ்தானாதிபதியாக வரக்கூடிய குரு பகவான் 6ஆம் வீட்டில் இருக்கும்போது வீடு மாற்றுறது, வீடு வாங்குறது, விற்கிறது, இந்த மாதிரியான விஷயங்களில் அவசர முடிவுகள் எடுக்காமல் நிதானமான முடிவுகளை எடுக்கணும். 5ஆம் வீட்டிற்கு சனியினுடைய பார்வை இருக்குதுங்க. ஸோ பிள்ளைங்க விஷயத்தில் நன்மை நடந்தாலும் கூட நீங்கள் நியாயமாக, அதாவது கரெக்டாக இருக்கணும். பிள்ளைங்க விஷயத்தில் கரெக்டாக இல்லைன்னா பிரச்சனையாகும். இப்போ வராது, பின்னாடி வரும். ஆனால் இப்போ தான் அதுக்கான காரணம், புரியுதுங்களா? அதாவது இப்போ ஏதோ நீங்கள் செய்ய போய் அது பின்னாடி வந்து உங்களுக்கு தப்பாக முடிகிற மாதிரி ஆகிடும். அதனால் நியாயமாக இருங்க. பிள்ளைங்களுக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள், பிள்ளைங்களுக்கு செய்ய வேண்டிய விஷயங்களை கரெக்டாக செஞ்சுருங்க, அதெல்லாம் செஞ்சுருங்க. அதே போல் மார்க்கெட்டிங் துறை, ஷேர் மார்க்கெட்டு, கிரிப்டோ, அதே மாதிரி இந்த புதன் காரகம் வரக்கூடிய ஆடிட்டிங்கு, வங்கி பணி, இந்த கமிஷன் ஏஜெண்ட்டு, புரோக்கரு, இந்த மாதிரி துறைகள் இருக்கக்கூடிய நபர்கள் எல்லாமே வந்துட்டு முன்னேற்றம் இந்த மாதம் நல்லா இருந்தாலும் அலைச்சல் கண்டிப்பாக இருக்குங்க. ஒன்று ட்ராவல் நிறையா இருக்கும், இல்லை வேலை ஹெவியாக இருக்கும். ஏதாவது ஒரு காரணத்தினால டயர்டாக தான் வீட்டுக்கு வர்ற மாதிரியான ஒரு நிலைமை ஏற்படும். அல்லது எப்பயும் பண்ணிட்டுருக்கிறத விட அதிகப்படியான எஃபர்ட் இந்த மாதம் நீங்கள் போட்டால் தான் உங்கள் தொழில் சூப்பராக இருக்கும். வேலை கிடைக்காத தனுசு லக்ன ராசி நேயர்கள், அதே மாதிரி சொந்தமாக தொழில் பண்ணக்கூடிய நபர்களுக்கும் இரண்டாவது பாதியில் நல்ல பிரைட்னஸ் கிடைக்குங்க. கண்டிப்பாக நல்ல வேலை அமைஞ்சிடும், தொழிலும் சூப்பராக அமைஞ்சிடும். சரிங்களா? திருமணம் அமைப்புகளுக்காக முயற்சி செய்து கொண்டு இருக்கக்கூடிய தனுசு ராசி லக்ன நேயர்களுக்கு இந்த இரண்டாவது பாதியில் திருமண வாய்ப்புகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குங்க. ஏன்னா அப்போ களத்திர ஸ்தானாதிபதி வலுவாகிறாரு. குடும்ப பிரச்சனைகளால் கணவன் மனைவி பிரிந்து இருக்கக்கூடிய தனுசு ராசி லக்னக்காரங்க முடிஞ்ச அளவுக்கு அவசர முடிவுகளை இந்த டைமில் எடுக்கக்கூடாதுங்க. அதில் அது மனைவியாக இருந்தாலும் சரி, கணவனாக இருந்தாலும் சரி, முக்கியமான முடிவுகளை இந்த மாதத்தில் எடுக்கக்கூடாது. ஆன்மீக தேடல், அதே மாதிரி தனியாக எங்கேயாவது ஒரு கோயிலுக்கு போய் உட்காந்து தியானம் பண்ணுறது, காலையிலேருந்து மத்தியானம் வரைக்கும், அந்த மாதிரி ஏதாவது ஆன்மீகம் சார்ந்த உங்களை நீங்களே தனிமைப்படுத்திக்கக்கூடிய மாதிரியான அமைப்புகள் இந்த மாதத்தில் உங்களுக்கு அதிகமாக தோணும். கல்வியை பொறுத்த மட்டும் நீங்கள் கல்லூரி மாணவர்களாக இருந்தாலும், பள்ளி மாணவர்களாக இருந்தாலும், வேறு ஏதாவது போட்டித் தேர்வுகளுக்கு படிச்சுட்டு இருக்கக்கூடிய மாணவர்களாக இருந்தாலும் கடினமான உழைப்பை நீங்கள் முன்னெடுத்தால் மட்டும்தான் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியான ரிசல்ட்டு, மார்க்கு, மதிப்பெண் இதெல்லாம் கிடைக்குங்க. அப்படி இல்லைன்னா மதிப்பெண் குறைஞ்சி நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரி ரிசல்ட் வராமல் போயிடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ கவனம் தேவை.
முயற்சி ஸ்தானத்தில் முயற்சி ஸ்தானாதிபதி வலுவாக இருக்காருங்க. ஸோ செய்யக்கூடிய முயற்சிகள் நிச்சயமாக நல்ல பலன்களை கொடுக்கும். புதுசாக எந்த முயற்சி எடுத்தாலும் அதுக்கு நல்ல ஒரு சப்போர்ட் இருக்கும். சகோதர சகோதரிகளால் பெரிய பாதிப்புகள் கிடையாது, நன்மை இருக்குது. நிச்சயமாக இந்த நிலம், விவசாயம் இந்த மாதிரியான விஷயங்களில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க, அதே மாதிரி இந்த மாதிரி விஷயங்களில் தொழில் பண்ணுறவங்களுக்கு நல்ல முன்னேற்றம் கண்டிப்பாக இருக்குது. பண வரவு தேவைக்கு திருப்திகரமாக இருக்கும். பண கஷ்டமோ, பணம் இல்லாமல் கடன் வாங்குறது, கஷ்டப்படுறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் செய்ய வேண்டிய ஏதோ ஒரு விஷயத்த பணம் இல்லாதனால செய்யாமல் போகிறது, இந்த மாதிரி பயம் பாதிப்புகள்லாம் தேவையில்லை. நல்லாயிருக்கு. பண பிரச்சனைகள் ஒன்றும் இந்த மாதத்தில் வராது. குடும்பத்துலேயுமே ஓரளவுக்கு அமைதியான சூழல் இருக்கும். கடந்த காலங்களில் ஏதாவது பிரச்சனைகள் இருந்தாலும் கூட அது இப்போ வந்து பெரிய மனக்குழப்பத்தையோ பாதிப்பையோ எல்லாம் ஒன்றும் கொடுத்துறாது. ஓகே, ஒன்றும் பரவாயில்ல, ஓகே தான் அப்படின்ற மாதிரியான ஒரு சூழல் கண்டிப்பாக உங்களுக்கு இருக்குது. கலைத்துறை சார்ந்த நபர்களுக்கு உங்களுடைய துறை சார்ந்த வளர்ச்சி நல்லா இருக்குங்க. சினிமா, ஷார்ட் ஃபிலிம், யூடியூப் போன்ற துறை, மாடலிங் துறை, எடிட்டிங், ஃபேஷன், அதே மாதிரி ஓவியம், நடனம், இசை, சங்கீதம், இந்த மாதிரி கலைகள், நுண்கலைகளை ப்ராக்டிஸ் பண்ணக்கூடிய அல்லது அது ரிலேட்டடாக டீச்சிங் பண்ணக்கூடிய நபர்களாக இருந்தீங்கனாலும் தொழில் நல்லா உங்களுக்கு நல்ல வாய்ப்புகளும் நல்ல ஒரு நீங்கள் ஸ்டெப் எடுத்தீங்கன்னா அதுக்கான நல்ல ரிசல்ட்டும் கிடைக்கிறதுக்கான அமைப்புகள் கண்டிப்பாக இருக்குது. விவசாயம், ஆடு மாடு வளர்த்தல் போன்ற பாரம்பரிய துறைகளில் நீங்கள் தொழில் செய்கிறீங்கனாலும் உங்கள் தொழிலில் முன்னேற்றம் இருக்குது. ஆனால் தொழிலில் கொஞ்சம் அலைச்சல் ஜாஸ்திங்க, வேலை ஜாஸ்தி. அதாவது அதிக வேலை குறைந்த லாபம் அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். ஆனால் இதுவும் ஒரு காலகட்டம். இந்த காலகட்டத்தையும் நீங்கள் தாண்டி தான் போயாகணும். இதில் உங்களுக்கு தொழிலில் நிறைய அனுபவ பாடங்கள் கிடைக்கும். அதை கற்றுக்கிட்டு அடுத்த கட்டத்தில் நீங்கள் நல்லா ஜெயிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. வயது முதிர்ந்த சீனியர் சிட்டிசன் அந்த மாதிரியான ஆட்களாக நீங்கள் இருந்தீங்கன்னா உங்களுக்கு சின்ன சின்ன நோய் தொல்லைகள் உங்களுக்கு இருக்குங்க. அதாவது இன்னமும் நீங்கள் தொழில் பண்ணிருக்கீங்கன்னா ஒன்று நோயால் கஷ்டப்படுவீங்க, அல்லது கடனால் உங்களுக்கு இந்த மாதம் கொஞ்சம் சங்கடங்கள் இருக்கும். கவலைப்படாதீங்க. ரெண்டாவது பாதி சூப்பராக இருக்குது. அதுலேருந்துலாம் நீங்கள் வெளியில் வந்துடலாம். செகண்ட் ஹாஃப் 16 தேதிக்கு மேலே, சரிங்களா? சரி. பாக்கியஸ்தானத்திற்கு சனியினுடைய பார்வை இருக்கிறனால அப்பா அப்படின்ற அந்த கேரக்டர் கொஞ்சம் கடுமையாக உங்களுக்காக வேலை செய்கிற மாதிரி இருக்குங்க, உழைக்க வேண்டி வரும். அதே மாதிரி நீங்கள் அப்பா விட்டு பிரிஞ்சிருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இந்த மாதத்தில் வருதுங்க. அதே போல் நீண்ட தூர பிரயாணங்கள் ஏதாவது செய்கிறது, குடும்பத்தை விட்டு பிரிஞ்சிருக்கிறது, அதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. மொத்தத்தில் ரொம்ப மோசமான ஒரு பலன்கள்லாம் ஒன்றும் கிடையாதுங்க. சிறு சிறு சங்கடங்கள் இருந்தாலும் இறுதியில் வெற்றி உங்களுக்குன்ற மாதிரியான ஒரு பலன்கள் தான் இந்த மாதத்துல உங்களுக்கு இருக்குது. நீங்கள் வணங்க வேண்டிய அதிர்ஷ்ட தெய்வம் நந்திகேஸ்வரர் மற்றும் சிவபெருமான். அனுகூலமான எண்கள் 3/12/21. ராசியான நிறம் மஞ்சள் மற்றும் சந்தனம். அனுகூலமான திசை கிழக்கு திசை மற்றும் வடகிழக்கு. உங்களுடைய ராசி மற்றும் லக்னத்திற்கான பொதுவான பலன்களை துறை ரீதியாக நம்ம விரிவாக பார்த்தோம். பரிகாரங்களும் நம்ம நிறைய பார்த்தோம். இதில் நாங்கள் இதில் சொல்லியிருக்கக்கூடிய பரிகாரங்களை நம்பிக்கையோடு செய்து உங்களுடைய வாய்ப்புகளை பெருக்கி பிரச்சனைகளை சுருக்கி வாழ்வாங்கு வளமுடன் வாழ இறைவனை பிரார்த்திக்கிறோம். உங்களுக்கு எங்ககிட்ட ஜாதகம் அல்லது நியூமராலஜி அல்லது கைரேகை கன்சல்டேஷன் பண்ணணும்னா உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்லேயும் மற்றும் ஸ்க்ரீனில் கீழே ஸ்க்ரோலிங்லேயும் வரக்கூடிய நம்பருக்கு மறக்காமல் தொடர்பு கொள்ளுங்கள். துல்லியமான முறையில் உங்களுக்கான பலன்களை நாம் தரலாம். உங்களுக்கு ஜாதகம் கையால் எழுதணும் அப்படின்னாலோ, PDF வடிவில் ஜாதகம் வேணும்னாலோ அதற்கும் நீங்கள் எங்களுக்கு வாட்ஸ்அப் மூலமாகவோ அல்லது இந்த அலைபேசி எண்ணிலோ நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். இப்போ நான் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு ஒத்து போயிருந்தால் தயவு செய்து கீழே கமெண்ட்டில் எந்த விஷயங்கள் உங்களுக்கு ஒத்து போச்சு, எது உங்களுக்கு செட் ஆகுதுன்றதை பதிவு பண்ணுங்கள். செட் ஆகலைனாலும் பரவாயில்ல, அதையாவது பதிவில் சொல்லுங்கள். ஸோ that மற்ற நேயர்களுக்கு அது ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்கள் அனைவரும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வராய் ஜோதிடன் ஜாமக்கொள்வித்தகன் ஹரிசுதன். நன்றி நேயர்களே, வணக்கம்.